ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode இல் விஜயும் காவேரியும் உட்காந்து பேசும்போது பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் தான் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல தான் காவேரி வருத்தப்படுறா. நான் தான் உங்களை தாத்தா கிட்டே இருந்து பிரித்து கூட்டிகின்னு வந்துட்டேன்னு சொன்னதும் விஜய் இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தாத்தாவிலேருந்து விலகி வந்தது எல்லாம் நல்லது தான், அப்போ தான் அவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க, சித்தியும் பாட்டியும் உன்னை என்ன புரிஞ்சுக்கினாங்க, இனிமேல் புரிஞ்சுப்பாங்க, எல்லாம் ஒரு சமயத்தில் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாரு. இங்கே விஜய் பசுபதி பற்றியும் பேசுகிறாரு. சரியான பல்பு வாங்கினாரு, இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்கிறா காவேரி. விஜய் கேட்குறாரு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன்னா ஆக்ஷனில் காட்டுறா கையை, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன்னு. உடனே தோள் மேலே சாயிரா, மறுபடியும் thanks சொல்கிறா. எதுக்கு இது பசுபதி அண்ணன் வீட்டு பத்திரத்தை வாங்கி கொடுத்தது. மறுபடியும் தோள் மேலே சாயிரா, தோள் மேலே எத்தனை முறை தோள் மேலே சாயிரா. விஜயும் வந்து நெத்தியில் முத்தம் கொடுக்குறாரு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னால் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கணுன்றது இப்போ தான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடத்துல. இங்கே சாரதாமாவும் விஜயும் வாக்கிங் வராங்க, டயர்டாக வராங்க. காவேரி பார்த்து சிரிக்கிறா. எத்தனையோ முறை நான் ஷூ வாங்கி தரேன்னா வாங்கிக்கல, இப்போ மட்டும் அவர் வாங்கி கொடுத்ததை வாங்கிக்கிட்டியான்னு. எங்கே இந்த தம்பி தான் வாங்கி என் காலில் மாட்டி விட்டு வாக்கிங்கும் நடக்க வச்சிருச்சேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லோரும் சிரிக்கிறாங்க. அடுத்தது ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், ஸ்கேன் பண்ணலான்னா கங்காவும் காவேரி ஒன்றா போகலான்றா. கங்கா இல்லை வேணாம் நான் நாளைக்கு போய்க்கிறேன்னு புகையிறா. அப்படி எத்தனை நாளைக்கு தான் இந்த புகைச்சல் கங்காவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு வருவோம்னா விஜய் ஒரு மாதிரி ஆயிடுறாரு அந்த இடத்துல. இதை நோட் பண்ண சாரதாம்மா தனியாக கேட்குறாங்க, ஏன் தம்பி குழந்தைய பற்றி பேசுனதும் நீங்கள் ஒரு மாதிரி ஆயிட்டீங்கன்னு தான் அந்த இடத்துல வந்து அம்மா போட்டதை ஞாபகப்படுத்தி ஃபீல் பண்ணுறாரு. இந்த ஸ்கேனில் தான் குழந்தைக்கு பாதிப்பு இருக்குதான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அம்மா போட்டது இல்லைன்னு தான். வருத்தப்படாத, உங்கள் நல்ல மனசுக்கு எதுவும் கெட்டதாக நடக்காது, நல்லதே நடக்கணும் அந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் வந்து அடுத்ததாக சாமிக்கிட்ட வேண்டுறாங்க, என் பொண்ணுக்கும் என் மருமக பிள்ளைக்கும் எந்த ஒரு கெடுதலும் இனி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடத்துலையும். அடுத்தது episode இல் என்ன நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.